இந்த இடத்துல நான் ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிறேன். Superstar Rajinikanth sir அவர்களுக்கு எங்கள் என்டையர் டீம் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா Remo பார்த்ததுக்கப்புறம் அவங்க டைம் எடுத்து ஃபோன் பண்ணி எங்கள் எல்லாருக்குமே வாழ்த்து சொன்னாங்க. என்கிட்ட பர்சனலாக பேசினாங்க. ஸோ எனக்கு Rajini முருகன் டைம்லேயும் சார் வந்து பேசினாங்க. செகண்ட் டைம் தொடர்ந்து எனக்கு இது கிடைக்குதுன்றதே நான் அதே ஒரு பெரிய அவார்டாக தான் பார்க்குறேன் நான். அது இந்த மேடையை நான் பயன்படுத்திக்கிறேன். தலைவர் Superstar Rajini சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி, பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம பயந்து பயந்து தான் பண்ணுவோம் இல்லையா? அதுவும் எனக்கு வந்து கெட்டப் சேஞ்ச்லாம் பண்ணோம் அப்படின்னா அது அதுக்கு பயங்கரமான தயக்கம் இருக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஒரு உச்சபட்ச, அதுக்கு மேலே யார் பாராட்டினா எப்படி இருக்குன்னு தெரில எனக்கு. ஸோ அவங்களே சொல்லும் பொழுது வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வருது. ஓகே, இந்த மாதிரி முயற்சிகள் அப்பப்போ எடுத்து பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் கடுமையாக உழைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம். எப்படி Rajini சார் வாழ்த்துனாங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் கொடுத்த பாராட்டுகள், அதே மாதிரி மக்கள் கொடுத்த பாராட்டுகள் எல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தி தருது.